விருச்சிக ராசி அன்பர்களே, அடுத்த வாரத்தின் பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பன்னெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆன காலகட்டத்தில் இது பிரமன் எழுதிய விதி. இவை உங்களுக்கு நடந்தே தீரும். குரு உங்கள் சந்திரன் ராசியின் ஏழாவது வீட்டில் அமர்ந்து இருந்து அத்தகைய சூழ்நிலையில் நமது ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான சொத்து. இதை இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் வீட்டின் உங்கள் பணியிடத்திலும் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய ஒவ்வொரு மன அழுத்தத்தையும் ஒதுக்கி வைத்து மக்களுடன் வெளிப்படையாக சிரிப்பீர்கள் மற்றும் கேலி செய்வீர்கள். உங்கள் நிதி ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் விருச்சிக ராசி என்பர்களே, இந்த உங்களின் நிதி வாழ்க்கையின்படி உங்கள் ஜாதகத்தின் நிதி வாழ்க்கைப்படி உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் யாரிடமும் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ வேண்டாம் என்று ஒரு சிறப்பு அறிவுரை வழங்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்பை காட்டாது காட்டுகின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கடன் கொடுப்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க முடியும். இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த ஆற்றலுடன் செய்வதை காண்பீர்கள். ஆனால் சில விரும்பத்தகாத சம்பவங்களால் உங்கள் மனநிலை கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. இதன் விளைவாக குடும்ப வாழ்க்கையில் உங்கள் இயல்பு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். மன அழுத்தம் ஏற்படும். விருச்சிக ராசி என்பர்களே, கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் ஏமாற்றப்பட்டு விடாமல் யோசித்து கலந்தாலோசித்து கொடுத்து வாங்குங்கள். உங்கள் பணியிடத்தை பற்றி நாம் பேசினால் அவருடைய தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முடிந்த வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஒன்று கிளிக் பண்ண நான் போட்ட போட போன துடிக்கல நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஜாதகம் சம்பந்தமா பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். கைரேகை சம்பந்தமாக பார்த்துக்கொண்டு இந்த வட்ட சேனல் நான் வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனலில் கிரியேட் பண்ணிக்கிறேன். இது ஜாதகம் சம்பந்தமான யூடியூப் சேனல். இதில் அனைத்து வீடியோவும் நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். Vasiragi Astrology YouTube channel ஜாதகம் சம்பந்தமாக நீங்கள் லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான கிரகங்கள் இருக்கும் இடமா இருந்தானே இல்லாத இருக்கிற இடமா இருந்தானே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டான ராகேது தோஷம் உண்டான என்ன தோஷம் இருந்தாலும் நீங்கள் அது சம்பந்தமா அடிச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது உங்களால் பிளேலிஸ்ட் தெரியாட்டி கூகுள்லையோ யூடியூப்லேயோ வசிரஜி அஸ்ட்ராலஜி அண்ட் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு இது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம், அது சம்மந்தம் எழுதி அடிக்கலாம். இல்லாட்டி ரெண்டாயிரத்தி புத்தாண்டு பலன்களும் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது வசிரஜி பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ வசிரஜி என்று அடிச்சு வார சனல் எல்லாம் என்னுடைய சனல் தான்.
தொடர்ந்து பாருங்கள். ஒரு இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக ஒரே ஒரு கிளி தெளிவான கிளிக்கு வரையில் கிடைக்கும் பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். முழுமையாக வடிவா விரிவாக்க கொண்டு முன்கூட்டிய காசு கட்டி வாசப்புல கேளுங்க. மெசேஞ்சர்லையோ ஃபேஸ்புக்லையோ நான் யாருக்கும் ஜோதிடம் சொல்றது இல்லை. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் சந்திரனின் நான்காவது வீட்டில் சனி மா மகாராஜா இருப்பதினால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பணியிடத்து பற்றி நாம் பேசினால் அவருடைய பார்வையில் இந்த வாரம் உங்களுடைய இதாக மட்டுமே இருக்கும். சனி உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருப்பதனால், சாதகமாக இருப்பதனால், இதன் காரணமாக நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதை தடையின்றி செய்து முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். எனவே இந்த வாய்ப்பை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். அதை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை முன்னேற்ற பாதையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த வாரம் நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருந்தால் நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது போன்ற போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் நீங்கள் நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி பாடங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். விருச்சிக ராசி என்பர்களை, உங்கள் கடின உழைப்பு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கான பரிகாரம் அனுமான் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யவும், குலதெய்வ வழிபாடு செய்யவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். அடுத்தது தனுசு ராசி.